New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு இது வந்து விமர்சன விவாதம் கிடையாதுங்க, ஒன்லி விவாதம். எதை பத்தி விவாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. என்ன விவாதம்?
போன வாரம் ரிலீஸ் ஆன ஒரு 6 படம்.
6 படங்கள். அதுல வந்து முக்கியமான 3 படங்கள் ஓடி இருக்க வேண்டிய படங்கள்.
ஆமாம், ரொம்ப நல்ல படங்கள் 3 படம்.
ஜீப்ரான்னு ஒரு படம், பனின்னு ஒரு படம்.
ஒரு படம்.
ஜீப்ரா வந்து தெலுங்குலேருந்து தமிழுக்கு வந்தது, டப்பிங் படமே தெரியல.
ஆமாம் ஆமாம், தெரியல.
பனின்னு ஒரு படம் மலையாளத்துலேருந்து தமிழுக்கு வந்தது, அதுவும் டப்பிங் படம்னே தெரியல, மலையாள படம் மாதிரியே தெரியல.
ஆமாம், மலையாள படம் மாதிரி தெரியல.
பராரின்னு ஒரு படம், பாவம் எந்த நேரத்துல அந்த பேரை வச்சாங்களோ பாவம், பஞ்ச பராரியா அந்த தயாரிப்பாளர் 4 கோடி ரூபா 4.5 கோடி ரூபாயை போட்டுட்டு.
அது
இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு தெரியுமா? TamilCinema தயாரிப்பாளர்கள் தான்.
இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்.
அதுவும் TamilCinema நடப்பு தயாரிப்பாளர் சங்கம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பிளைண்டா குற்றச்சாட்டு வைக்கல, அவங்க சொல்ல முடியாது. நம்ம பேசுறதுக்கும் தடை விதிச்சாலும் விதிச்சுருவாங்க.
ஆமாம், பார்த்துக்கலாம்.
என்ன நம்மளாம் வந்து சினிமா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பேசுறாங்க.
ஆமாம்.
பத்திரிகையாளர் 30 வருஷமா சினிமா பத்திரிகையாளனாவே இருக்கிறேன் நான். 31 வருஷம் வேலை பார்க்காத பத்திரிகைன்னு பார்த்துருக்கீங்கன்னா விகடன் மட்டும்தான். பாக்கி எல்லா பத்திரிகையும் வேலை பார்ப்பேன்.
எல்லாத்துலேயும் போடுறது.
ஃப்ரீலான்சராகவோ ஸ்டாஃபாவோ இந்த 31 வருஷத்துல பெரிய பெரிய டெய்லிஸ், பெரிய பெரிய வீக்லிஸ் எல்லாத்துக்குமே வேலை பார்த்தாச்சு.
ம் ம்
அதனால எனக்கு சொல்ல உரிமை இருக்குது. இந்த சினிமாவால நம்மளும் சாப்பிட்டு இருக்கோம் பத்திரிகையாளராக இருந்தாலும்.
ஆமாம், கண்டிப்பா.
அப்ப சினிமாவை சாப்பிட நினைக்காதீங்கிறது தான் நம்மளோட கருத்து.
இந்த சினிமாக்காகவே ஒருத்தர் பேசுறாருன்னா அண்ணன் தான். சின்ன படங்களை பத்தி கூட பேசவே மாட்டீங்க.
ஏன்னா நான் ரிவ்யூவை தவிர வேற கான்ட்ரவர்சி பேசவே மாட்டேன். விஜய் அரசியலுக்கு வர்றதை கொஞ்சம் எதிர்ப்பேன், ஓகேங்களா?
இப்போ அங்கே வேணாம் அது.
இல்ல அங்க அவர் வந்துட்டாரு, இதுக்கப்புறம் அவரை வந்து விட்டு தான் பிடிக்கணும், என்னன்னு பார்க்கணும், ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ வேற யாரையும் நான் கான்ட்ரவர்சியா பேசுனதே கிடையாது.
இல்லை இல்லை, நீங்கள் 32 வருஷமா சினிமா பார்த்து பார்த்து சினிமாவை ரசித்து சினிமாவை ருசித்து சினிமா சின்ன படங்களுக்கு அவ்வளோ விமர்சனம் பண்ணி உங்களே இவ்வளோ கடுப்பு வச்சிருக்காங்கன்னா
இல்லை தலைவா, ஒரு படம் கங்குவான்னு ஒரு படம் தலைவா. நான் வந்து அது நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையாங்கிறத நம்ம ரிவ்யூல சொல்லிட்டோம்.
மொக்க படம் அது விடுங்க.
நான் என்னுடைய இது வந்து எனக்கு சில விஷயங்கள் பிடிச்சிருந்தது, அதை நான் சொல்லிட்டேன். ஆனா ரிவ்யூவர்ஸ் யாருமே அதை மொக்கன்னு நேரடியா சொல்லவே இல்லைங்க.
ஆமா
அதாவது நம்மள மாதிரி பத்திரிகையாளர்கள் ரிவ்யூ, ஜென்யூன் ரிவ்யூவர்ஸ், டெக்னிக்கலா நல்லா இருந்தது, சூர்யாவோட நடிப்பு நல்லா இருந்தது, இப்படிதான் சொல்லணும் நம்ம எல்லாருமே.
ஆமா, யாரும் சொல்லல. நானும் இப்பதான் சொன்னேன். ஆமா, இல்ல சூர்யாவோட நடிப்பு நல்லா இருந்தது, ஆனா கத்திட்டே இருக்காருன்னு தான் போய் சொன்னேன்.
கத்தல் ஜாஸ்தியா இருந்தது, தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்கும் சவுண்ட் ஜாஸ்தியா இருந்தது.
மியூசிக் அதிகமா இறைச்சலா இருந்தது.
அதை மட்டும்தான் நம்ம குறிப்பிட்ட மொழியை படத்தை பார்க்காதீங்க, போகாதீங்க, இது மொக்க படம் அப்படின்னு நம்ம சொல்ல.
இல்ல திட்டினவன் எல்லாம் பப்ளிக்.
பப்ளிக் நீங்க உங்களுக்கு பப்ளிக்கு போய் தடை விதிக்கிறீங்களே, அவன் காசுல தானே நாம சாப்பிட்டு இருக்கோம். தடை விதிச்சா ஒரு படம் ஓடிடுமா?
உடனே வந்து நீங்க யார் படம் பார்க்க வர சொன்னாங்க, நீங்க யார் படம் எடுக்க சொன்னாங்க உங்களை?
உங்களை நாங்க கேட்டோமா படம் எடுன்னு?
அது இத்தனை கோடி போட்டு எடுங்கன்னு கேட்டோமா என்ன?
நீங்க ஐயோ கஷ்டப்பட்டு, உங்களை எவன் கஷ்டப்பட்டு எடுக்க சொல்றான்?
200 கோடி இஷ்டப்பட்டு எடுங்க, படம் நல்லா வரும்.
நல்லா வரும், கரெக்டு.
புரியுதா உங்களுக்கு? இது வந்து கங்குவாவை நம்ம பேசவே வேண்டாம்.
ஓகே.
பாவம் உண்மையா ஸ்டுடியோ ஞானவேல் ஒரு நல்ல தயாரிப்பாளர். அவர் வந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எத்தனை ரூபாய் விழுந்தாலும் ஏஞ்சிருவாரு. ஸோ அது மேட்டர் இல்லை. ஆனா அவருக்காக நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இறங்கி போட்டுருப்பாங்க ஒரு ரூல்.
ஆமா ஆமா, அது
அந்த ரூல் தான் நமக்கு வந்து டென்ஷன் பண்ணுது.
இல்ல, அதுதான் இப்ப தனஞ்சயன் போயிட்டாரா, ஸ்டுடியோ விட்டு வெளியே போயிட்டாரா?
இல்லைங்க, ஒரு தேட்டர் வாசல்ல
இல்ல நீங்க பேசுற பேச்சுல ஸ்டுடியோ விட்டு வெளியே போயிட்டாரா தனஞ்சயன்?
இல்லைங்க, அவரு கூட சார் யாருமே தோக்கணும்னு படம் எடுக்க மாட்டாங்க.
நல்ல மனுஷன்.
ஆனா ஜெயிக்க வைக்கிற முயற்சி வந்து உங்க கையில தான் இருக்கணும். நீங்க பாகுபலியையும் கேஜிஎஃப்பையும் பார்த்துட்டு சூடு போட்டுக்கிட்டீங்கன்னா அது சூடாதான் இருக்கும், வடுதான் இருக்குமே தவிர வசூல் ஆகாது. நீங்க அப்படி சூடு போட்டுக்கிட்டதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இல்ல நல்லா கதை இல்ல,
நாங்க முயற்சி கதை கூட அந்த சீன்ஸ் எல்லாம் கூட நல்லா இருந்ததுங்க. 3D effect சில பேர் குறை சொல்றாங்க, எனக்கெல்லாம் நல்லா தான் இருந்தது.
நல்லா இருந்தது, நல்லா நல்லா இருந்தது.
ஆனா ஏதோ ஒரு காரணம், நேரமோ காலமோ, உண்மையா கங்குவாவோட சுமாரா இருந்த படம் பிரம்மாண்டமான படம் ஓடி நான் பார்த்துருக்கிறேன்.
டைரக்டர் சொதப்பலும்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது புரியுது.
அதுக்கு அது அந்த ஒரு ரசிகர்கள் முதல்ல கொண்டாடி. நம்ம கேஜிஎஃப் கூட
ஆனா இப்ப இது என்ன பிரச்சனைனா, இது எல்லா ஸ்டேட்லயுமே ஏத்துக்கல.
இப்ப கேஜிஎஃப் எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம் தெரியும். அதுலயுமே கதமும் ஒன்றும் பெருசா கிடையாது. அந்த மைண்ட் குள்ளார சுரங்கத்துல நடக்கிறது தான்.
இல்ல இல்ல, அமெரிக்கா உங்களுக்கு தெரியாது, நண்பர் அமெரிக்கால ஒரு நண்பர் இருக்காருல்ல, மணிகண்டன் இருக்காருல்ல, அவர் சொல்றாரு அமெரிக்காலே ஓடலைங்க, ரிலீஸ் ஆகி 3 நாள் தான் ஓடுச்சு.
ஆமா, சரி, இங்கதான் பாட்டாளி மக்கள் கட்சி சதி பண்ணிடுச்சு, மக்கள் பழி வாங்கிட்டாங்க. நீங்க போன படத்துல தாசை ஞானவேல் ராஜா படத்துல நடிச்சீங்க, சூர்யா வந்து ஒரு சாரி சொல்லாதனால பாமக பழி வாங்கிடுச்சு.
ஆமா,
அமெரிக்காவில யாரையா பழி வாங்கின, ஆஸ்திரேலியாவில யார் பழி வாங்கின? சரி, அதுக்குள்ள நம்ம போனோம்.
சரி, இப்ப பராரி பத்தி.
இப்ப மேட்ரு என்னன்னா, போன வாரம் 6-7 படங்கள் ரிலீஸ் ஆச்சுங்க. அதுல ஓட வேண்டிய படங்கள் நம்ம சொன்ன இந்த 3 படங்கள், இந்த பராரி, இது மற்ற படமா ஒண்ணு தெலுங்கு படம், ஒண்ணு மலையாள படம், இங்க இல்லைனாலும் மற்ற இடத்துல வசூல் எடுத்துரும்.
ஆமா, அதுல முக்கியமான படம் பராரி.
அந்த 2 படமும் இதை விட நல்லா ஓடி இருக்குது.
நல்லா, ஆமா கண்டிப்பா.
ஏன்னா நம்மளுடைய ரிவ்யூஸ் தான். பட் பராரி என்னன்னா, டைட்டிலே பராரின்னு இருக்குது. இப்படி ஒரு படம் வந்ததே மக்களுக்கு தெரியல. ஏன்னா இந்த தேட்டர் ரெஸ்பான்ஸ் யூடியூப்ல அவன் நீங்க தேட்டர் ரெஸ்பான்ஸ் வீடியோ பார்க்க வேண்டாம், இப்படி தள்ளுறப்ப பராரின்னு ஒரு படம் வந்திருக்குன்னு அவங்க ஏறுமுகம் பண்ணக்கூடாது.
ஆமா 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 கண்டிப்பா.
அந்த வாய்ப்பு கூட இல்லாம பண்ணிட்டீங்க, தேட்டர் ரிவ்யூஸ் எடுக்காதீங்கன்னு சொல்லி. அங்கதான் அந்த பராரி படம் கெட்டு போனது. உண்மையாவே ஒரு நல்ல கருத்துள்ள படங்க. இங்க நம்ம சாதி சாதின்னு அடிச்சுக்கிறோம். ஆனா பெங்களூர்ல நம்ம எல்லாரையும் தமிழனா தான் பார்க்கலாம்.
பாக்குறா
2 சாதி ஜூஸ் ஃபேக்டரி வேலைக்கு பெங்களூர் கர்நாடகா பார்டருக்கு போகுதுங்க. அங்க இங்க அடிச்சுக்கிற 2 சாதிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவன் அறியாமையே உதவியா இருக்க வேண்டிய ஒரு சூழல்.
சூழ்நிலை.
இல்லைன்னா அவன் அடிச்சு தின்றுவான்.
ஆமா, பெங்களூர் போனா தமிழ் தானே சொல்றான், ஜாதி பேர் சொல்ல மாட்டான்.
தமிழ் தான் ஜாதி பேர் சொல்லல. சோ அங்க என்ன ஆச்சு, இங்க தண்ணி தர மறுக்கிறீங்க நீங்க. என் ஊருக்கு உங்க ஊரு பாறையில வச்சு நான் மாட்டுக்கறியை வெட்டினேன்னு சொல்லி அங்க அவன் நமக்கு தண்ணி தர மாட்டேங்கிறான்.
பாத்தியா?
இதுக்கப்புறமாவது இருந்துங்கடாங்கிற ஒரு படம்.
நல்ல
ஏன்னா கொஞ்சம் அந்த படம் வந்து கொஞ்சம் ஒடுக்கப்பட்ட சாதிக்கு கொஞ்சம் ஒட்டுதலா இருந்தது, கொஞ்சம் தூக்கி பிடிச்சது. அது சிலருக்கு வந்து வருத்தம் தரலாம், நான் உட்பட சிலருக்கு.
இல்ல கருத்து நல்ல கருத்து தான்.
ஆனா அது இருந்த கருத்து நியாயமான கருத்து. அந்த படம் ஒரு நல்ல படம் தான். டெக்னிக்கலா வந்து பெருசா இல்லைனாலும் கேமரா ஒரு நல்லா இருந்து அந்த ஹீரோ உயிரை கொடுத்து நடிச்சிருந்தாப்புல, அந்த வில்லன் நிர்வாணப்பட்டுலாம் நடிச்சிருந்தாப்புல.
இல்ல கேமரா ஒர்க் நல்லா இருந்தது.
அதே மாதிரி அந்த ஹீரோயின் ஒரு அழகான கிராமத்து தேவதையை பார்த்த மாதிரி இருந்தது. ஆனா இப்படி ஒரு படம் வந்தது கிராமங்களுக்கு தெரியல, நகரங்களுக்கு தெரியல.
வந்ததே தெரியாது போல பேருக்கு.
ஏன்னா அந்த தியேட்டர் ரெஸ்பான்ஸ்.
எவ்வளோ ஒரு இப்போ பேசாம இவங்க தான் நம்ம திட்டணும். ஏன்னா ஒரு படத்தை 4 கோடி ரூபாய் படத்தை இந்த மாதிரி நாசம் பண்ணிருக்காங்க இவங்க.
இப்போ அந்த டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் புலம்பிட்டு இருக்காங்க, எங்க படம் வர்றப்ப அப்படி ஒரு ரூலை போடணும், தேட்டர் வாசல்ல ரெஸ்பான்ஸ் எடுக்காத, பைட்ஸ் எடுக்காதுன்னு.
இல்லைங்க, டெய்லி ஒரு 5 நாள் எடுத்து போட்டிருந்தா நல்ல படம் நல்ல படம் சொன்னா அவங்க 4 பேர் உள்ள வந்திருப்பாங்க.
இப்ப வராங்க சார், ஏதாவது வந்து பண்ணணும் பண்ணுங்க சார்ன்ட்டு நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பேசுங்க சார், பண்ணுங்க சார்.
ஒரு படம் 6 படம், அந்த நிறங்கள் மூன்று கூட ஒரு சைக்கோதனமான ஒரு படம், அது கூட ஓட வேண்டிய படம் தான், நம்ம வந்து குறை சொல்ல முடியாது.
அது இன்னும் விளம்பரம்
ஆமா, எமக்கு தொழில் ரொமான்ஸ் கூட கிளைமாக்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது,
அதையும் பப்ளிக் போயிட்டே இல்லை.
வந்ததே தெரியல.
அது தெரியல,
இத திருமலை மாதிரி, திருமலை வந்து தயாரிப்பாளர் இயக்குனர், அந்த படத்தோட தயாரிப்பாளர் வரலாம், இயக்குனர் இன்னொருத்தர், இந்த படத்துக்கு ஒன்லி தயாரிப்பாளர். அவரெல்லாம் உணரணும், நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை பேசணும். உண்மையா நீங்க பெரிய படங்களுக்கு வேணா தேட்டர் பைட்ஸ் எடுக்காதீங்கன்னு சொல்லுங்க, சின்ன படம் வந்திருக்குங்கிறதுக்கு அட்ரஸ் கொடுக்கறதே இந்த தேட்டர் பைட்ஸ் தான்.
தெரியணுமே. ஆமாதான் தேட்டர் பைட்ஸ் தான். ஆமாம், இல்லை இப்போ தடுக்க முடியாது.
புரியுதா உங்களுக்கு?
அடுத்த வாரம் படங்கள் பாருங்க, எல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. அதான் ஒன்றும் இல்லை.
இந்த வாரம் வருதுல்ல படம், அது இது வந்து 22ஆம் தேதி வந்த படங்கள் இதெல்லாம். இப்போ 29ஆம் தேதி ஒரு செட்டப் படம் வருது இல்லையா?
படம் வருது.
இன்னைக்கு கூட ஏங்க பத்திரிகையாளர்களை நம்பிதாங்க 4 நாளைக்கு முன்னாடியே படம் போடுறாங்க.
இந்த மாயன் கூட நீ பாருங்க.
மாயன் இன்னைக்கு படம் போட்டாங்க, நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ எப்படியாவது சொர்க்கவாசம் வரப்போகுது.
ஆமாம், சொர்க்கவாசல், சொர்க்கவாசல் வர போகுது.
ஒரு 5 படம், இது தம்பி ராமையா நடிச்ச படம், அது பேர் என்னது, ராஜா கிளி வரப்போகுது.
ராஜா கிளி
சுரேஷ் காமாட்சி கூட அன்னைக்கு மாலையில சொன்னாரு, இல்லைங்க இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எடுக்கணும் ரிவ்யூ, அதுல வந்து நெகட்டிவ் ரிவ்யூ இருக்குன்னா நம்ம நல்ல படம் எடுத்திருந்தா ஏன் நெகட்டிவா சொல்ல போறாங்க?
எடுக்கணும். ஆமா, கண்டிப்பா.
ஏன் விரோதியா இருந்தா கூட நம்ம விமர்சகர்கள் வந்து நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குமா, நல்லா இருந்தா நல்லா இருக்குமா. ரெண்டாவது கங்குவாவுக்கு நடந்தது விமர்சகரால நடக்கல, பப்ளிக்கால நடந்தது.
பப்ளிக்கால நடந்தது.
இதை முதல்ல நீங்க உணரணும்.
பப்ளிக் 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 பொங்கி எழுந்துட்டான்.
ஏதான் அவனுக்கு டிக்கெட் வந்து 200 டிக்கெட் நீங்க 500 ரூபாய்க்கு வச்சு வித்தா சூர்யா படங்கிறதுனால அவன் டென்ஷன் ஆயிட்டான்.
ஆமா
500 ரூபா டிக்கெட்டு உள்ள போய் பாப்கார்ன் வண்டி பார்க்கிங் எல்லாம் சேர்த்தா அது ஒரு 500 ரூபா, பாப்கார்ன் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சேர்த்தா அந்த டென்ஷன் தானே ஒழிய அவனா போகணும்.
ஆமா,
அதை கூட நீங்க இப்ப வந்து சதின்னு சொன்னீங்க.
அந்த அவன் கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டியதானே சரி, அவன் எங்க இருக்கானோ பாவம்.
ஏன் இந்த சதியை ஜெய்பீம்கே பண்ணிருக்க வேண்டியதுதானே? அவன் ஓடிடியில யாரும் பார்க்காம உங்களுக்கு கலெக்ஷன் ஆகாம பண்ணிருக்கலாம், பண்ணலையே.
ஆமா,
அதுலதானே நீங்க வந்து அந்த அக்னி சட்டியை வந்து அசிங்கப்படுத்துனீங்கன்ட்டு ஓடும்.
இப்போ யாரு என்ன சொன்னாலும் நல்ல படம் கண்டிப்பா ஓடும், ஜெயிக்கும். அவங்க நல்ல படம் எதுக்கு?
இப்ப நம்ம கூட ஏன் இப்ப தம் கட்டி பராரிக்கு பேசுறோம், பாவம் ஏன் ஜீப்ராவுக்கு பேசுறோம், ஒரு நல்ல படம் ஓடலையே, பணிக்கு ஏன் பேசுறோம்?
நல்ல படம். படம் ஏன் பேசுறோம்?
அந்த மழை பராரி ஹீரோ ஹீரோயினாவது நம்ம ஊருக்காரங்க, நமக்கு ஒரு பழக்கம் இருக்கலாம்.
ஆமா, தெரியாது தெரியாது.
இவங்கெல்லாம் நமக்கு யாருன்னே தெரியாது. பனி ஹீரோ டைரக்டர்லாம் அந்த ஜீப்ராலாம் வேற லெவல்ல பண்ணிருக்காங்க.
ஆமா, இப்போ ஜீப்ராலாம் சக்சஸ் மீட்டே வச்சுட்டா இருப்பாங்க, சக்சஸ் மீட்டே வச்சுட்டா இருப்பாங்க.
சக்சஸ் மீட்டே வச்சுட்டாங்க.
ஆமா
ஏன்னா அப்படியாவது இந்த படத்தை புஷ் பண்ண முடியுமா, ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குமா, தேட்டர் ரெஸ்பான்ஸ் இல்ல
ஆமா ஆமா. இப்போ உங்களால ஒரு 2-3 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு பண்ணி இப்போ சக்சஸ் மீட் வைக்கிறாரு.
வச்சிருக்கிறாங்க. மறுநாளே அது தெரியாது.
ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்லுங்க.
இதுல இந்த நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் அப்படி ஒரு ரூல் போட்டாலும் ப்ரொடியூசர் கவுன்சில் மௌனமா இருக்கிறது. எல்லாத்துக்கும் அறிக்கை விடுற நம்ம அண்ணன் டிஆர் அவரும் ஒரு அறிக்கையை விடணும்.
ம் அறிக்கை உண்மை.
நாளைக்கு சிம்பு படம் வெளியே வந்தாலும் எஸ்டிஆர் படம் வெளியே வந்தாலும் இந்த பிரச்சனை தான் வரும்.
ஆமா, கண்டிப்பா.
ஓகேங்களா? நீங்க வந்து அவர் ஒரு சங்கம் வச்சிருக்காரு, தயாரிப்பாளர் சங்கம், கில்டு ஒன்று இருக்குது.
கில்டு ஒன்று இருக்கு. ம்
இன்னும் சிறுபட தயாரிப்பாளர் நம்ம அன்பு செல்வனோட சங்கம் ஒன்று இருக்குது.
சிறுபட தயாரிப்பு. ஆமா,
இவங்கெல்லாம் வந்து இல்லை இல்லை எங்களுக்கு தேட்டர் பைட்ஸ் வேணுங்கிறது சொன்னோம். ரெண்டாவது நமக்கும் தேட்டர் பைட்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
தேட்டர் பைட்ஸ் இல்லைன்னா நமக்கு வியூஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போகும்.
ஆமா, சினிமாவை காப்பாற்ற தான் நம்ம பேசணும்.
ஆனாலும் நம்ம ஏன் அவங்களுக்கு வாதாடுறோம்னா சினிமாவை கவர்ந்து பண்ண அதுக்காக தான்.
ம்
நம்ம தேட்டர் பைட்ஸ்காரங்களை கவர்ந்து பண்றதுக்கும் எதுக்கும் கிடையாது.
ம்
நான் என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா தேட்டர் பைட்ஸே போட மாட்டேன். ஆனாலும் ஏன் அவங்களுக்காக வாதாடுறேன்னா அவங்க வாழ்றதுக்கு இல்லை, நீங்க கொடுக்குற சின்ன ஒரு விளம்பர தொகையினால அவங்க வாழ்ந்துட போறது இல்லை.
சினிமா வாழ்றது. ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா வாழணும்.
சினிமா வாழணும், சின்ன படங்கள் வாழணுங்கிறதுக்கு தான் நம்ம பேசுறோம். இதை நடப்பு தயாரிப்பாளர் சங்கமும் புரிஞ்சுக்கணும், தயாரிப்பாளர் சங்கமும் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை தட்டி கேட்கணும்.
தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். பராரி படம் வந்ததே வெளியே தெரியல.
வெளியில தெரியல, பராரி, நிறங்கள் 3, ஜீப்ரா, பனி, இன்னும் எமக்கு தொழில் ரொமான்ஸ், இந்த படங்கள்லாம் வெளிவந்ததே தெரியல.
அதெல்லாம் ஒண்ணு. மூன்று. ம் ரொமான்ஸ்
தயவு செய்து இது மாதிரி சின்ன படங்களை வாழ வைங்க.
சின்ன படத்தை காப்பாற்று.
ஜீப்ரா, பனி கூட மற்ற மொழிகள்ல ஓடிடியில பொழைச்சிக்கும். இந்த படங்களோட நிலை 4 கோடி ரூபாங்கிறது நமக்கு சாதாரண, பெரிய பட தயாரிப்பாளர்களுக்கு இது சாதாரணமா தெரியலாம்.
இல்லை என்ன ஆகுது?
ஆனா அந்த பராரி படத்தோட டைரக்டர் ஹரிசங்கர் அவரு தான் இது ஹீரோ, அவர் தான் ப்ரொடியூசரும் கூட.
ஆனா சின்ன படம். ம் ஹீரோ
அந்த படத்தோட இல்ல அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படத்தை அந்த ஹரிசங்கர் எடுத்திருக்காருங்க.
இல்லை, அவர் 4 கோடி எவ்வளோ செலவு பண்ணி கஷ்டம். ம்
வழங்குறதுன்னு சொல்லி குக்கு ராஜமுருகனை போட்டிருக்காங்க.
ம்
ஏன்னா அந்த டைரக்டர் வந்து அவரோட அசிஸ்டன்ட் தான்.
ராஜமுருகன் ஏதோ தைரியமா இதை பத்தி பேசியிருக்கலாம்.
ராஜமுருகன் பேசியிருக்கலாம், ஒருத்தர் செமையா சொன்னேன்.
ம் ஆமா,
ஏன்னா அவர் எல்லாத்தையும் புரட்சி பேசுறவர். எனக்கு வந்து ராஜமுருகனோட குக்கு பிடிக்கும் நல்லா.
ஒன்றும் இல்லை, ஒரு பைட்டு கொடுக்கலாம், நல்லா வைரல் ஆயிருக்கும். என் படத்துக்கு எல்லாம் யார் வேணாலும் பப்ளிக் போயிட்டு எடுங்க, தேட்டர் நான் வரேன், நான் கூட நிற்கிறேன் எடுங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம் ஒரு வார்த்தை.
இதே அவர் படமா இருந்தா இப்படி விட்டுருப்பாரா?
சூப்பரா
அவர் வந்து வழங்குறதுன்னு பேரை பெருமைக்கு போட்டுக்கிட்டதுனால ஒதுங்கி இருக்கிற மாதிரி தோணுது. இனியாவது இந்த வார படங்களையாவது வாழ வைங்க, தேட்டர் பைட்ஸுக்கு அனுமதிங்க.
பராரி நல்ல படம், போய் தேட்டரில் பாருங்க.
பராரி நல்ல படம், கண்டிப்பா பராரி, ஜிப்ரா, பனி இந்த படங்களை மிஸ் பண்ணிடாம இன்னும் 2 நாள் இருக்கு, இந்த வார படங்கள் வந்துடும், அதுக்குள்ளார பாருங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.